Friends, welcome to my channel. Varisu serial September இருபத்தாறுக்கான episode பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிபி வந்து குடிச்சிட்டு வராரு. அப்போ வந்து அதை பார்த்துட்டு என்ன குடிச்சிருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. ஆமாம் நான் குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் உன்னால தான், நீ என்னை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து உன்னை லவ் பண்ணது எல்லாமே பொய், நீ வந்து நான் லவ் பண்ணால் நீ வந்து என் என் தொந்தரவுக்கு பயந்து இந்த வீட்டை விட்டு ஓடிடுவ அப்படிங்கிறனால தான் உன்னை லவ் பண்ணுற மாதிரி நான் நடித்தேன். ஆனால் வந்து அது இப்படி போய் முடியும்னு தெரியலை, நீயும் என்னை லவ் பண்ண ஆரம்பிப்ப அப்படிங்கிறத நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன சார் ப்ராங்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுதுகிட்டே வந்து கேட்குறாங்க. சும்மா விடுங்க சார், ப்ராங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் ப்ராங்க்கெல்லாம் பண்ணலை, உண்மையை தான் சொல்கிறேன் தமிழரசி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அப்போ பார்த்தீங்கன்னா மழை வேறு பெய்யுது. ஜோனு மழையில் ரெண்டு பேருமே நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழால் வந்து இதை தாங்கவே முடியலை. போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருமா வந்து என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தமிழ் வந்து கோவமாக பேசுகிறாங்க. போய் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க தமிழ். என்னடா இப்படி சிபி பண்ண, சிபியும் வந்து ரொம்ப கவலையாக இருக்கார். தமிழ் வந்து ரொம்பவே கவலையாக இருக்காங்க. என்னடா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தமிழை வந்து நம்ம இருமா வந்து அவரை இது பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இப்போக்கி நமக்கு வந்து ஒரே ஒரு தான் அம்மா, எப்படியாச்சும் அம்மாவையும் பாட்டியும் சேர்த்து வைக்கணும், அதான் நம்மளோட இது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிபி வந்து ரொம்பவே வந்து கவலையில் இருக்கார். ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. பா ரொம்ப கோவமாக இருக்காங்க தமிழரசி. சிபியை பார்த்தாலும் வந்து திரும்பிட்டு போயிடுறாங்க. தான் த பண்ண தப்பை நினச்சி சிபி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து தமிழ் வந்து அதையெல்லாம் வந்து கண்டுக்கலை. என்ன நடக்குது என்னென்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.